ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு பிடிச்ச சாக்லேட் கேக் சூப்பராக சாஃப்டாக வீட்டிலையே எப்படி பண்ணலான்றதை தான் பார்க்க போகிறோம். சாக்லேட் கேக்கெல்லாம் வீட்டில் செய்ய முடியுமான்னுலாம் நினைக்காதீங்க. கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணாலே நீங்களும் சூப்பராக செஞ்சிடலாம். Welcome to Dishum Dishum. இந்த டிஷ் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்து எல்லா பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பட்டர் ஷீட்டை அடிப்பக்கமாக வச்சுக்கோங்க. உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா கொஞ்சமாக கோதுமை மாவு இல்லை மைதா மாவை இந்த ட்ரேயில் தூவி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் உப்பு இல்லைன்னா மணல் இந்த மாதிரி அடிப்பக்கத்தில் போட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இது சூடாகிற நேரத்தில் நம்ம கேக்குக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இதோட கால் கப் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதாவது ரீஃபைண்ட் ஆயில். இதோட அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதோட அரை டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இந்த எசன்ஸ் சேர்க்கலைனாலும் கேக் நல்லா தான் வரும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. எவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுலில் இப்படி ஒரு ஜல்லடை ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ அந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர் எடுத்துக்கலாம். இந்த கோகோ பவுடர் சேர்க்கும்போது தான் இந்த சாக்லேட் ஃப்ளேவர் நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் இருந்தால் தான் கேக் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதை நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் காஃபி தூள் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மிக்ஸையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு விஸ்கு இல்லைன்னா கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காஃபி தூள் எதுக்கு சேர்க்குறோன்னா இந்த கேக்குக்கு ஒரு நல்ல கலரும் ஒரு நல்ல மணமும் கொடுக்கும். அதனால தான் ஒரு சும்மா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் காஃபி தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ இதோட காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கால் கப் அதையும் சேர்த்து நல்லா ஃபைனாக இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு நல்ல ஒரு சில்கியாக ஸ்மூத்தாக இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி தான் பர்ஃபெக்டானது.
இப்போ இந்த மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மாவை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் கேக் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இதை அப்படியே லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நடுவில் நடுவில் இருக்க அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் போயிடும். இப்போ நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி மேலே ஏதாவது நட்ஸ் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பும் கருப்பு திராட்சையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸு போட்டுக்கோங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ இந்த ட்ரேவை ஏற்கனவே பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரத்தில் உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சு மூடி போட்டு ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே லோ ஃப்ளேமில் வேக விட்டுருங்க. நடுவில் நடுவில் வெந்திருக்கான்னு கூட திறந்து பார்த்துக்கோங்க. கேக் நல்லா வேகலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் பத்து நிமிஷம் நீங்கள் எக்ஸ்ட்ரா பேக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வச்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ திறந்து பார்த்துட்டு இப்போ ஒரு குச்சி வச்சு நடுவில் வெந்திருக்கான்னு நான் வந்து பார்க்குறேன். பாருங்கள், அந்த குச்சியில் ஒட்டாமல் நல்லா வெந்துருச்சு. இந்த கேக் நல்லா வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் ஆற விட்டு அப்புறம் மெதுவாக அந்த இடுக்கி வச்சு அப்படியே மேலே எடுத்துருங்க. இப்போ கொஞ்சம் மிதமான சூடு வந்துருச்சு. இப்போ ஒரு கத்தி வச்சு அப்படியே ஒரு ஓரத்தில் லைட்டாக அந்த ஓரெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டுருங்க. நம்ம இந்த ட்ரேயில் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால கேக் அழகாக வெளியில் வந்துடும், ஒட்டவே ஒட்டாது. இப்போ ஒரு பிளேட்டை இந்த ட்ரே மேலே வச்சு அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அந்த ட்ரேவை மெதுவாக எடுத்திங்கன்னா கேக் அழகாக வெளியில் வந்துடும். இப்போ அடிப்பக்கமாக பட்டர் ஷீட் போட்டிருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், பின்னாடியும் நல்லா வெந்துருச்சு கேக்கு. இப்போ இந்த கேக்கை அப்படியே முன்பக்கமாக திருப்பிக்கலாம். சூப்பராக இருக்குங்க கேக்கு. வாங்க இப்போ இதை கட் பண்ணி பார்த்துடலாம். நம்ம கட் பண்ணும்போதே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. ப்ளெயின் கேக்கை விட சாக்லேட் கேக் தான் குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இந்த கேக்கை வீட்டில் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Dishum Dishum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.